இன்றைய வேத வசனம் செப்பனியா மூன்று பதினைந்து. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆம், இனி நாம் எந்த தீங்கையும் காண மாட்டோம். ஏனெனில் தேவன் நம் நடுவில் இருக்கிறார். அன்றியும் அவர் நம் ஆக்கினைகளை அகற்றி நம் சத்துருக்களை நம்மை விட்டு விலக்கினார். எப்படியெனில் தேவன் நமக்காக சிலுவையில் மரித்ததால் நம்மீது இருந்த ஆக்கினை நீங்கிற்று. அன்றியும் மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் என்ற வார்த்தையின்படி தேவன் நம் சத்துருவாகிய சாத்தானை தம்முடைய சிலுவை மரணத்தாலே ஜெயித்தார். இப்படி அவருடைய சிலுவை மரணத்தால் நமக்கிருந்த ஆக்கினையை அகற்றி நம்முடைய சத்துருவாகிய சாத்தானை விலக்கி நமக்குள் வாசம் செய்வதால் இனி நாம் தீங்கை காண மாட்டோம். எங்களை எல்லாவித தீங்குக்கும் விலக்கி காக்கும் எங்கள் சிலுவைநாதரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.